ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மங்களகரமாக மஞ்சளில் தான் ஆரம்பிக்கப்படும். என்னுடைய ரெகுலர் கஸ்டமர் எனக்கு எல்லோ கலர் பட்டு பாவாடை தான் வேணும்னு ஒரே ஆடம். அந்த கஸ்டமர் வேறு யாரும் இல்லைங்க, என்னுடைய பெரிய மேடம் என் பொண்ணு தான். அவள் தான் எனக்கு பட்டு பாவாடை வேணும், ஆனால் எல்லோ கலர் தான் வேணும்னு ஒரே ஆடம். ஸோ வாங்க எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். Main fabric details சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பட்டு பாவாடை சட்டை தைக்கிறது, சட்டைக்கு 1 மீட்டர், பாவாடைக்கு 1 மீட்டர், சட்டைக்கு 1 மீட்டர் lining வேணும். மீந்த துணியை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாவாடைக்கும் 1 மீட்டர் வேணும். சட்டை துணி ஏதாவது மீந்திருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். என்கிட்ட நல்ல காட்டன் ஒயிட் இருக்குது, துணி இருக்குது, அதை தான் நான் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் hip elastic வந்து 16 இன்ச் நான் எடுத்திருக்கேன். இது இல்லாமல் ஒரு நியூ மாடலாக டிசைனாக இருக்குங்கிறதுக்காக சில்வர் கலர் not நான் சூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கோல்டன் கலர் சூஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னா லட்கன் வைக்கிறதுக்கு தான். நீங்கள் இந்த பாவாடையில் லட்கன் வைக்கும்போது ஒரு அழகாக மணி வடிவத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஷேப் கொடுக்கும். அவள் இப்போ குழந்த வந்து நடந்து போகும்போதும் இப்படி சுற்றி வரும்போதும் அது இப்படி ஆடுறது, இது எல்லாமே ஒரு அழகாக இருக்கும். இதுக்காக தான் நான் வந்து இந்த நாட்டும் சூஸ் பண்ணியிருக்கேன், லட்கனும் சூஸ் பண்ணியிருக்கேன் இந்த ட்ரெஸ்ஸில். ஓகே, எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாவாடையோட மெஷர்மெண்ட் பார்க்கலாம். இந்த 1 மீட்டர் துணியை வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இதில் வந்து உயரம் வந்து 18 இன்ச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லென்த்து வந்து 28 இன்ச்சு. 28 ரெண்டாக மல்டிப்ளிகேஷன் பண்ணால் என்ன வரும்? 56. சரி, ரெண்டாக ஹோல்ட் பண்ணிடுறோம் இல்லையா, ரெண்டும் சேர்ந்தால் சுற்றளவு மொத்தம் 56 நமக்கு கிடைக்கும். ஹிப்போட சைஸ் வந்து 24. அதை ரெண்டாக டிவைட் பண்ணால் 12. ஒரு பக்கம் ஃப்ளீட் எடுத்து வைக்கும்போது உனக்கு 12 வரணும். ரெண்டாவது பக்கம் ஃப்ளீட் எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் 12 இருக்கணும். ஸோ மொத்தமாக ரெண்டுத்தையும் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அளவு வச்சு பார்த்தா 24 கரெக்டாக இருக்கணும் ஹிப் சைஸு. இது ரொம்ப முக்கியம். நம்ம நாட்டு வைக்கிறோம் அப்படின்ட்டா நமக்கு வந்து பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் நீங்கள் சுருக்கி அதுக்கப்புறம் நாட் போட்டுக்கலாம். ஆனால் நம்ம இப்போ இந்த ட்ரெஸ்ஸுக்கு எலாஸ்டிக் வைக்க போகிறோம். ஸோ நீங்கள் ஹிப் சைஸு கம்மியாக வச்சுட்டாலும் குழந்தைக்கு போட முடியாது, அதிகமாக வச்சுட்டாலும் ரொம்ப தொலை தொலைன்னு இருக்கும். ஸோ கரெக்டான மெஷர்மெண்ட் பார்த்து வைங்க. ஒரு இம்பார்ட்டண்டான டிப்ஸ் ஒன்று சொல்லணும் உங்களுக்கு. அது என்னென்னா, main fabric நம்ம 1 மீட்ரு எடுத்திருக்கோம் பாவாடைக்கு. ஸோ உள்ளே கொடுக்குற lining துணியை நீங்கள் ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டா, சில பேர் ரொம்ப கம்மியாக கொடுத்துருவாங்க. அப்படிலாம் கொடுக்கும்போது குழந்தையால நடக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது. நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸு அவளுக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, லென்த்தில் நான் 28 இன்ச்சு கொடுத்துருக்கேன். ஸோ மொத்த சுற்றளவுன்னு பார்த்தா 56 இன்ச்சு. ஹைட்டில் 18 கொடுத்துருக்கேன் பாவாடைக்கு மட்டும். ஸோ நீங்கள் உள்ள lining துணியை 18 லென்த்து இருக்குன்னா அதை வந்து ஒரு 13ஆக நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். வித்து வந்து 28 பாவாடை கொடுத்துருக்கேன். லைனிங்கில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 23 அந்தமாரி கொடுத்துக்கலாம். ஏன்னா மெயின் ஃபேப்ரிக்கில் நம்ம நிறைய ஃப்ளீட் வைப்போம். ஸோ நம்ம அந்தமாரி பண்ணிக்கலாம். உள்ளே இருக்கிற ஃபேப்ரிக் lining வந்து கொஞ்சம் ஃப்ளீட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து எதுக்குன்னா குழந்தைங்க வந்து ஓடும்போதும் அவளுக்கு தடுக்காது, நடக்கும்போதும் அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சில பேர் ஃபேப்ரிக்கு உள்ளே கொடுக்கவே மாட்டாங்க, அதாவது lining கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து மெயின் துணி வந்து மொத்தமாக இருக்குது அப்படின்ட்டு விட்டுருவாங்க. ஆனால் அப்படி விடுறதுனால நம்ம மெயின் துணியில் வைக்கிற பட்டை ஃப்ளீட்டு வந்து எடுத்து காட்டாது, உள்ளே அடங்கின மாரி இருக்கும். நீங்கள் உள்ளே lining துணி கொடுக்கும்போது என்ன பண்ணும், ஃப்ளீட் அழகாக எடுத்து காட்டு ஒரு புஃப்னு ஒரு வந்து நல்ல லுக்கு கொடுக்கும். ஃபைனலாக எலாஸ்டிக் வைக்கிற பெல்ட்டு வந்து 24க்கு 3 இன்ச் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எலாஸ்டிக் வந்து 16 இன்ச் எடுத்திருக்கோம் இல்லையா, அதை வந்து இந்த முனையும் அந்த முனையும் சேர்த்து ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. ஸ்டிச்சு போட்டதுக்கப்புறம் இந்த எலாஸ்டிக்குக்காக பெல்ட்டு ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, 3 இன்ச்சுக்கு 24, அதை வந்து உள் பக்கமாக முதல்ல தைக்கணும். தைச்சிட்டு இப்படி திருப்பி நம்ம ஃப்ளீட் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பக்கம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடியே பெல்ட்டை உள்ளே வச்சுருங்க. ரவுண்டாக இருக்கும். இப்போ நமக்கு ரவுண்ட் ஷேப்பில் எலாஸ்டிக் கிடைக்கும். அந்த ரவுண்ட் ஷேப் எலாஸ்டிக்கை உள்ளே வச்சுட்டு இந்த பெல்ட்டை வந்து இப்படி மேலே எடுத்து முன் பக்கமாக ஃப்ளீட் இருக்குது இல்லையா, ஃப்ளீட் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஃப்ளீட்டு மேலே வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது சரியாக ஒரே நேராக நீங்கள் தைக்கும்போது ஒரு ஃபினிஷிங் லுக் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் முடித்து பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் அளந்து பாருங்கள். ஹிப்பு வந்து 20. இந்த ட்ரெஸ்ஸை நான் ஃபினிஷ் பண்ணி முடித்தோடனே என் பொண்ணு பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. ஸோ நம்மளுடைய ஃபஸ்ட்டு தேவதையே நம்ம குழந்தைங்க தான். ஸோ அவங்களுக்கு அழகழகாக ட்ரெஸ்ஸை தைச்சி போட்டு அழகு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NRS வீட்டு பெண்கள் உங்களின் தோழிகளை மீண்டும் சந்திப்போம். நன்றி.